மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் உள்ள அவல நிலையை அமைச்சர்கள் மற்றும் ஆட்சியர் ஆய்வு செய்து குறைகளை சரி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு குடிமக்கள் நுகர்வோர் பாதுகாப்பு மையம் மாநில தலைவரும் சமூக ஆர்வலருமான கர்ணன் சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. இதில் எவ்வித அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் நடைபாதைகள் அனைத்தும் சேதமடைந்து காணப்படுகிறது. இந்த குறைகளை சரி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
இந்த மதுரையில வந்து எந்த வித நடவடிக்கையும் இல்லை. யாரும் வந்து மாநகராட்சி ஆணையாளர்களோ இல்ல சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ இல்ல மாவட்ட ஆட்சியரோ யாரும் வந்து இந்த பேருந்து நிலையத்தை பத்தி எதுவுமே வந்து ஆய்வு செய்யறதில்ல, கண்டுக்கிறதில்ல. நம்ம வேலை உண்டு பண்ணுங்க. இதனால வந்து என்னன்னா எல்லா துறையும் பார்க்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எல்லா துறையும் பார்க்க முடியாது. கீழே இருக்கிறவங்க எடுத்து வச்சு அதை வந்து முதலமைச்சருக்கு அந்த ஒரு நல்லாட்சி இவங்க பூரா மாவட்ட ஆட்சியர் வந்து எதுவுமே இந்த கவனம் செலுத்துறதில்ல. நாங்களும் எப்படியோ சொல்லி பார்த்தோம், முறையிட்டோம், யாருமே எடுக்கிற மாதிரி இல்லைங்க. ஆனால் மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி ஆணையரும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் இங்க லோக்கல் அமைச்சர்களும் யாருமே இந்த பஸ் ஸ்டாண்டை பத்தி ஆய்வு செய்யறது இல்லை, நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இதை வந்து இதனால வந்து அவப்பெயருக்கு வந்து முதலமைச்சருக்கு தான் அவப்பெயர் கெட்ட பெயர் ஏற்படுறது காரணமாக இவங்க நடந்து கொடுக்குறாங்க என்பதை என்னோட வாயிலாக பொதுக்கருத்தாக நான் சொல்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.